ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாதி மதி நதி சுவாமிமலை. ராகம் செஞ்சுருட்டி, தாளம் மிஸ்ரசாப்பு.
பாதி மதி நதி போதுமடி சனை நாரணருளிய குமரேசா பாகு கனி மொழி மாது குரமகன் பாதம் வருடிய மணவானா. பாதி மதி நதி போதுமடி சனை நாதனருளிய குமரேசா பாகு கனி மொழி மாது குரமகன் பாதம் வருடிய மணவானா. பாது மொரு விழிக்காக முதருள் மாயனரி திரு மருகோனே காலனெனகணுகாமலுணதேரு காதல் வழிபட அருள்வாயே. ஆதியனோடு தேவசுரனுலகாலும் வகையுறு சிறைமீனா ஆடு மகிழினிலேறிய மரக சோழ பரபரு மிரையோனே. சூதமிகவன சோலை மடுவு சுவாமி மலை தண்டி நுரைவோனே. சோரனுடனரவாரி சுமரிட வேலை விடவன பெருமானே. சூழமிகவன சோலை மரபு சுவாமி மலை தண்ணி உறைவோனே. சூரனுடனரவாரி சுமரிட வேலை விடவன பெருமானே.
பாதி மதி நதி சுவாமிமலை THIRUPUGAZH. பாதி மதி நதி போதும் அணி சடைநாதரருடைய குமரேசா. பாதி மதியையும் பிறைச்சந்திரனையும் கங்கை ஆற்றையும் மலர்களையும் அணிந்துள்ள சடைப்பெருமான் சிவபெருமானுடைய குமரேசனே, பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடைய மணவாளா. சர்க்கரை வெல்லத்தையும் கனியையும் போன்ற மொழிகளை உடைய மாது குரமகள் வள்ளியின் பாதத்தைப் பிடித்து தடவும் மணவாளனே, காதும் ஒரு விழி காகம் உற அருள் மாயன் அரி திரு மருகோனே. பிரிவு செய்யப்பட்ட ஒரு விழியை காக்காசுரன் என்னும் காகம் அடையும்படி அருளிய ஸ்ரீராமர் மாயவன் ஹரி திருமாலின் அழகிய மருகனே, காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. காலன் என்னை அணுகாத வகைக்கு உன்னுடைய இரண்டு திருவடிகளிலே வழிபடும் புக்தியை எனக்கு அருள்வாயே. ஆதி அயனோடு தேவர் சுரர் உலகாளும் வகையுறு சிறை மீளா. ஆதி பிரமனோடு தேவர் தேவலோகத்தை ஆளும்படி அவர்கள் இருந்த சிறை நின்றும் அவர்களை மீட்டு ஆடு மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. ஆடு மயிலினிலே ஏறி அமரர்கள் சூழ்ந்து வர வந்த இளையவனே, சூத மிகவளர் சோலைமருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. மாமரங்கள் அதிகமாக வளர்ந்துள்ள சோலைகள் பொருந்தியுள்ள சுவாமிமலையிலே உறைபவனே, சூரன் உடல் அற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. சூரன் உடல் துணிபட கடல் வற்றிப்போக வேலாயுதத்தை பிரயோகிக்கவல்ல பெருமாளே, காலன் என்னை அணுகாத வகைக்கு உன்னுடைய இரண்டு திருவடிகளிலே வழிபடும் புக்தியை எனக்கு அருள்வாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.